நடுவுல கயிறுல தெரியுங்க.
பத்திரகாளி அம்மன் மதிப்பானூர்.
ஆ சரி பார்க்கலாம். ஹரிசனா கொஞ்சம்.
தீபம் தீபம்.
ஆ.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புளியம்பட்டி இரண்டு ஊருக்கும் நடுவில் இருக்குது மதிப்பானூர். இங்கே உள்ள கோவில் ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் கோவில். இது நிறைய பேருக்கு குலதெய்வம். காட்டுக்குள்ள அமைஞ்சிருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். முதலில் விநாயகரை தரிசிக்கலாம். இப்போ இருக்க கோயில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கிராமத்து கோவில் எப்படி இருக்குமோ அது மாதிரி சுண்ணாம்புல சாதாரண ஒரு கோவிலாக சுண்ணாம்பு பூசின கோவிலாக இருக்கும். இங்கே சின்ன மண்டபம் இருக்குது. இங்கே நிறைய மொட்டை அடித்து காது குத்தி இந்த மாதிரி விழாக்கள், திருமண விழாக்களும் நடக்கும். நம்ம கோவில் எப்போ வேணாலும் வரலாம். சுற்றிலும் பசுமையாக தோட்டங்கள், நல்லா வெயில் அடிக்குது.
இரண்டு குதிரை வாகனம் நிறுத்தியிருக்காங்க. கோவில் பிரகாரம் வலம் வந்துட்டோம். இப்போ உள்ளே போய் சாமியை பார்க்கலாம். சாமியோட காவல் தெய்வங்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால கோவிலில் நிறையா கூட்டம் இருக்குது. இப்போ அம்மனை தரிசனம் பண்ணலாம். நிறைய குலத்துக்கு பத்திரகாளி அம்மன் குலதெய்வம்.
ஒரு சித்திரைங்களா?
ஆ, ஒரு ரூபா தரணும்.
சொல்றீங்களா? ஒரு ரூபா வச்சுக்கணும். இருங்க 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 இருங்க.
இருக்குது இருக்கு இருக்குது.
பத்திரகாளி தாயே போற்றி போற்றி.
இந்தாங்க இந்தாங்க.
ரெண்டு ரூபா இருங்க.
ரெண்டு ரூபா.
கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் கோவில் அழகழகான ஓவியங்கள், சுதை சிற்பங்கள் எல்லாம் இருக்குது.
திருநீர் பூசாரி போட்டுட்டாலே திருநீர் கிடைக்கிற பக்கம் போயிடுறாங்க. திருநீரை வச்சுட்டு போயிட்டாங்க, ஒண்ணும் பண்ணல.
பழைய கோவிலை ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க.
நீங்க ஏசிட்டீங்க.
அதை நீங்கள் படத்தில் பார்க்கலாம். கும்பாபிஷேகம் நடந்த தேதியெல்லாம் அதில் இருக்குது. எங்களோட பூஜை முடிஞ்சது. நாங்கள் அப்படியே கிளம்புறோம்.
ஓ ஆ, வரப்பா.
அடுத்த பூஜைக்கு
பரவாயில்ல.
தாத்தாக்கு வச்சு மயிலிங்க வா. டேய்.
இங்கோடியா சாமி புள்ள.
அம்மா தாயே சரணம் சரணம்.
வாமிலே
ஆ, பா.
தே இங்க இந்த.